அன்பிற்கும் மரியாதைக்குரிய எனதருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் tamilnadu boyar பேரவை திராவிட மக்கள் புரட்சிக் கழகத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த விழாவினை முன்னிலை நின்று நடத்தி கொடுத்திருக்கும் நடந்து கொண்டிருக்கும் தலைமை ஆலோசகர் ஆர் கந்தசாமி அவர்கள் வயதிலே மூத்தவர் என்றாலும் இளநரை போன்று இந்த மாநாட்டுக்கு தோளோடு தோள் கொடுத்து தலைவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த விழாவை சிறப்பித்து கொடுக்க வந்திருக்கிறார். அவரை வருக வருகின்ற வரவேற்கிறோம். அதேபோல் துணைத் தலைவர் ராஜா அவர்கள் மாநாட்டு பணியை தொடங்கியதிலிருந்தே இன்று வரை தலைவருக்கு தோள் கொடுத்து நின்றிருக்கிறார். அவருக்கு வந்து நாம் என்ன நன்றி சொல்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறோம். அவரையும் வரவேற்கின்றோம். இந்த கூட்டத்தின் வரவேற்பு நிகழ்ச்சியிலும் வாழ்த்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்ட அண்ணன் நரசப்பன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் பொன்னையன் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர் அண்ணன் குப்புசாமி அவர்களே, தருமபுரி மாவட்ட செயலாளர் செந்தில் அவர்களே மற்றும் நகராட்சி மற்றும் உள்ளாட்சி ஊராட்சி போன்ற அனைத்து பகுதிகளிலும் செயல் வீரர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கும் எனது அருமை சகோதர சகோதரர்களை உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மாநாட்டின் கொள்கை பிடிப்புகள் என்னவென்றால், boyar சமுதாய மக்களின் ஒற்றுமை என்பதை மட்டும் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
நமது சிறப்பு விழா நாயகன் ரவி சாமியார் அவர்கள் வந்திருப்பது மிகவும் சிறப்பு மிக்கது என்பதையும் இந்த கூட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்வேன். நன்றி, வணக்கம். கோவையிலிருந்து வந்திருக்கும் அருமை அண்ணன் ரவி சாமியார் அவர்கள் சிறப்புரையாற்றிருக்கிறார்.
இந்த இனிய மாலை பொழுதினிலே திராவிட மக்கள் புரட்சிக் கழகம் tamilnadu Boyar பேரவை இணைந்து நடத்தும் இக்கூட்டத்திற்கு வரு வருகை தந்திருக்கின்ற சமுதாய உறவுகள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என வரவேற்கிறேன். இக்கூட்டத்தின் தலைமையேற்றிருக்கும் இளைஞர்களின் விடிவெள்ளி இந்த விழா நாயகன் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அவரோடு தோள் நின்று எப்பொழுதும் பணியாற்றி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு ஐயா பெரிய பொண்ணு அவர்களே, மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற இந்த சமூகத்தின் வழிகாட்டி ஐயா கந்தசாமி அவர்களே, துணைத் தலைவர் எஸ் கே ராஜா அவர்களே, துணை செயலாளர் அர்ஜுனன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வழங்க இருக்கின்ற நரசப்பன் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற ராமச்சந்திரன் அவர்களே, இவ்விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தரக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் ஐயா வேல்முருகன் அவர்களே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் ராஜேந்திரன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த தொகுதியினுடைய எம்பி செல்வ கணபதி ஐயா அவர்களே, மற்றும் இனமான உறவுகளே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற நிர்வாகிகளே, மாவட்ட ஒன்றிய கழக பேரூர் வட்ட செயலாளர் அன்பு தோழர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாட்டினுடைய தலைப்பு உரிமை மீட்பு மாநாடு என்று தலைவர் வைத்திருக்கின்றார். உரிமை மீட்பு மாநாடு என்று சொன்னால் எதை இழந்துட்டோம், அதற்காக உரிமை மீட்பு மாநாடு அப்படின்னு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்ப விரும்புகிறேன். இது உண்மை சம்பவம், இது நடந்த சம்பவம், இது வரலாறுல இருக்குது. நான் சொல்கிற ப சம்பவங்கள் அனைத்தும், அதாவது நம்ம சொல்கிறது வந்து கிமுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேறொரு யுகம், இது கலியுகம். அந்த யுகத்தில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது உங்கள் மனநிலையை பொறுத்தது. கோசலை நாடு என்ற ஒரு நாடு இருந்தது. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராமாயணத்தில் கோசலை நாடு. அந்த நாட்டினுடைய மன்னராக திகழ்ந்தவர் சகரு மன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவருக்கு குழந்தைகள் கிடையாது, ரெண்டு மனைவிகள். அந்த ரெண்டு மனைவிகளுக்குமே குழந்தை கிடையாது. அவர் பிறகு குழந்தைகள் வேணும், இந்த ஆட்சியை வழி வழியாக தொடர வேண்டும், மக்களுக்கு நல்லாட்சி தர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு வாரிசு இருந்தால் மட்டும்தான் இந்த ஆட்சி தொடரும் என்பதை புரிந்து கொண்டு அவர் துர்வாசர் என்ற முனிவரை சந்தித்து இந்த மாதிரி எனக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஒரு குறையை சொன்னதனுடைய விளைவாக அவர் வந்து ஒரு யாகம் நடத்த சொல்றார். அந்த யாகத்தில் நீங்கள் பங்கு பெற்று அதை வெற்றிகரமாக முடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வாரிசு பிறக்கும் என்று ஒரு அறிவுரை சொல்றார். அந்த யாகத்தின் பெயர் அஸ்வமேத யாகம். அந்த அஸ்வமேத யாகம் நடத்தினா இவருக்கு வாரிசு மட்டுமல்ல, அந்த வாரிசுகள் அந்த பகுதியை முழுவதும் சிறப்பாக ஆள முடியும், தொடர்ச்சியாக ஆள முடியும் என்று சொல்லி அந்த யாகத்தை தொடங்குகிறார். அந்த யாகத்தை தொடங்குறதுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்கன்னா ஒரு குதிரை வேணும், ஒரு வெள்ளை குதிரை வேணும். அஸ்வமேத யாகம் என்று சொன்னால் வெள்ளை குதிரை வச்சுதான் யாகம் நடத்துவாங்க. அந்த குதிரை அவர்களிடத்திலே கிடையாது. அதை தேடி ஒரு அறுபது பேர்த்த அனுப்புறார். அந்த அறுபது பேர் போகும்போது அந்த குதிரையை கண்டுபிடிக்க முடியல. இதை கேள்விப்பட்ட இந்திரன் என்ன நினைக்கிறார்னா, இந்த சகர் மன்னர் இந்த அஸ்வமேத யாகத்தை நடத்திட்டாருன்னு சொன்னா தனக்கு நிகராக வந்து விடுவார், ஆட்சி அதிகாரத்திலும் நிர்வாகத்திலும் தனக்கு நிகராக வந்து விடுவார் என்பதை எண்ணி தனக்கு போட்டியா இன்னொருத்தர் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால மைக் ஏதோ இழுக்குது,
தம்பி மைக் என்னப்பா
மைக் ஓகே இங்கே இழுக்குது தொண்டை,
எக்கோ கேக்குதுப்பா.
நான் தள்ளி தானே பேசுறேன்.
ஒருத்தர் வாங்க, மேலே வாங்க, வாங்க அப்படியே ஒருத்தர் வாங்க.
அந்த இந்திரன் என்ன நினைக்கிறார்னா, தனக்கு நிகராக ஒருத்தன் வந்துவிடக்கூடாது, இந்த யாகத்தை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் என்று சொல்லி ஒரு மாய குதிரையை ஏற்பாடு பண்ணி அவங்க கண்ணு முன்னாடியே, அந்த அறுபது பேர்த்து கண்ணு முன்னாடியே காட்டுறார். அந்த குதிரை ஓடுது, இவங்க பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. அந்த குதிரையை பிடித்து அந்த துர்வாச முனிவரனுடைய ஆசிரமத்தில் அவருக்கே தெரியாம கட்டி வச்சிடுறார். இந்த அறுபது பேர் போய் அந்த குதிரையை மீட்க போகும்போது அந்த துர்வாச முனிவர் என்ன பண்றாருன்னா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, இந்த குதிரை எப்படி உள்ள வந்தது, இந்த குதிரை யார் இங்க கட்டி வச்சது, நீங்க செஞ்ச வேலை தானா, என்னுடைய தவத்தை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த அறுபது பேர்த்துக்கு சாபம் கொடுத்து அவங்கள சாம்பலாக்கிடுறார். அவங்க இறந்துடுறாங்க. அவங்க போய் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு மன்னர் போனவங்களை ஆளை காணான்னு சொல்லி ஒரு சின்ன பையன், ஒரு பன்னிரெண்டு வயது பையனை அனுப்புறார். அந்த பையனுடைய பேர் பகீரதன். அந்த பையனை அனுப்பிச்சு அவங்க போனவங்க என்னாச்சு, ஆளை காண தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா, குதிரையோடு கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த பன்னிரெண்டு வயது பையன் தேடி கா கானகத்துக்கு போறார். அந்த பையன் தேடி இந்த முனிவரனுடைய ஆசிரமத்தை அடைகிறார். அப்போ போய் அந்த முனிவர்கிட்ட கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு அறுபது பேர் குதிரையை தேடிட்டு வந்தாங்க, அவங்கள ஆட்களை நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் வந்தாங்க, இந்த மாதிரி தவறு செய்தார்கள், அவர்களை நான் எரித்து சாம்பலாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்லும்போது, சரி இதுக்கு பரிகாரமே இல்லையா, அவங்கள உயிரோடு மீட்க முடியாதான்னு கேட்கும்போது உயிரோடு மீட்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். சரி இதற்கு என்ன வழி, அவங்க மோட்சத்துக்கு போயிட்டாங்களா என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க பாதாள ச உலோகத்தில் அழக்க அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், பாதாள உலோகத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தகவலை சொல்லும்போது, சரி அவங்களுக்கு மோட்சத்தையாவது கொடுங்க, ஒரு சொர்க்கத்தையாவது கொடுங்கன்னு கேட்கும்போது, அது அவ்வளோ சாதாரணமான விஷயம் அல்ல. இதுக்கு வந்து கங்கையினுடைய தண்ணியை கொண்டு வந்து நீ அவங்க மேலே தெளிச்சின்னு சொன்னீங்கன்னாதான் அவங்க அந்த சாப விமோசனம் பெற்று அந்த ஆத்மாவானது சொர்க்கத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிமுறையை சொல்லும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கங்கையை கொண்டு வர்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் அல்ல. ஏன்னா கங்கை என்பவள் பூமியில் பிறப்பெடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்து சிவபெருமான் தன்னுடைய சடமுடையிலே கட்டி அந்த அம்மாவை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறார். கங்கை என்கிற அந்த நீர் ஆதாரத்தை அதிபதியாக கொண்ட அந்த அம்மாவை சடமுடியில கட்டி வச்சிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட பகீரதன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து சிவபெருமான் வந்து நேரடியாக அவர்கிட்ட என்ன வரம்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னுடைய முன்னோர்கள் வந்து இறந்துட்டாங்க, அவங்க மோட்சத்துக்கு போகணும், அதற்கு கங்கையினுடைய சுபிட்சம் பட்டாதால் அவங்க மோட்சத்துக்கு போக முடியும்னு சொன்னதன் விளைவாக, சரி உன்னுடைய தவத்தை மெச்சி நான் கங்கையை இந்த பூமிக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி நேரடியாக கங்கையை கொண்டு வராமல் தன்னுடைய சடமுடி மூலியமாக, ஏன்னா நேரடியாக வந்து அந்த ஃபோர்ஸை தாங்க முடியாதுங்கிறக்காக சடமுடி வழியாக இந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகீரதன் வேறு யாருமல்ல, நம் முன்னோர்கள் தான். நம் முன்னோர்கள் தான் இந்த கங்கையை கொண்டு வந்தது. இன்னைக்கு காசியில் போய் பல லட்சம் பேர் தன்னுடைய பாவத்தை தீர்த்துக்கிறதுக்காக அதில் மூழ்கி காசி விஸ்வநாதரை வேண்டிட்டு வர்றதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது நம் முன்னோராகிய பகீரதன் தான். அவர்களுடைய வழி வழியாக வந்தது இந்த வம்சம். அதற்கு பிறகு பகீரதனுக்கு பிறகு திலீபன் என்கிற ஒரு மன்னர் ஆட்சி செய்கிறார். அந்த திலீபன் வழிவந்தவர் தான் அதற்கு பிறகு அனந்த தேவ கஜபதி. அனந்த தேவ கஜபதியினுடைய ஆட்சியில்தான் இந்த பகுதிகள் விரிவாக்கப்பட்டது. அனந்த தேவ பகவதி ஆட்சி செய்த பகுதி எது எது என்று கேட்டால், அதாவது ஒட்டாரா அன்னைக்கு இருந்த பேர், அதனுடைய பேர் உட்கலா, வங்கம், இந்த மூன்றும் தான் அவர் ஆட்சி செய்த பகுதிகள். அதாவது கலிங்கம் என்று சொல்வார்கள் அந்த ஆட்சியை, கலிங்க மன்னர் என்று சொல்வார்கள். அந்த ஆட்சியினுடைய எல்லை வந்து ஒட்டாரா, உட்கலா, வங்கம். அந்த ஒட்டாரா என்பதுதான் இன்னைக்கு ஒரிசாவாக மாறி இருக்கின்றது. அந்த உட்கலா என்பதுதான் இன்றைக்கு உத்தரப்பிரதேசாக மாறி இருக்கிறது. இந்த வங்காளம் என்பது இரண்டாக பிரிக்கப்பட்டு மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம், அதாவது ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த பகுதிகள் முழுவதும் ஆட்சி செய்தது நம் முன்னவர்கள். இதற்கு ஆதாரம், நான் ஏதோ கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இதற்கு ஆதாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை கர்னூல் மாவட்டம் ஆந்திராவில் இருக்குது. கர்னூல் மாவட்டம் இன்னைக்கு அது பிரகாசம் மாவட்டம்னு பேர் மாத்திட்டாங்க. அந்த மாவட்டத்தினுடைய ஜமீனாக இருந்தவர் வேங்கடபதி ராஜு. அந்த வேங்கடபதி ராஜு தான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து, அவர் வந்து ஒரு சித்த மருத்துவர், ஒரு வக்கீல், ஒரு ஜமீன். அவர் வந்து ஜமீனா இருந்தப்போ இந்த சாதியினுடைய பெயரை சொல்லி இழிவுபடுத்ததின் காரணமாக, ஏன் நம்ம ஜமீனா இருந்தும் கூட நம்மளை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆராய்ச்சியை துவங்கினவர். முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து அவர் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல சில தகவல்கள் எல்லாம் திரட்டி கொண்டு வந்து இது இன்னைக்கு ஆதாரபூர்வமாக சமஸ்கிருதத்தில் இருந்த இந்த சம்பவங்களை எல்லாம் தொகுத்து கன்னடத்திலையுமே தெலுங்குலையுமே இது புத்தகமாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சமூகத்திலே பிறந்த நீங்கள் நீங்கள் வந்து உங்களை தாழ்வு மனப்பான்மையாக நினச்சிக்கிட்டு இந்த சாதியினுடைய பெயரை சொல்வதை இழிவாக நினச்சிக்கிட்டு வேறொரு சாதி பெயரை சொல்லி நிறைய பேர் ஓடி ஒளிஞ்சுக்கிறான். அதில் அவங்களுக்காக தான் இந்த கதையை சொன்னேன் நான். அதனால இந்த சாதியினுடைய பெயரை சொல்வது ஏதோ இழிவான சொல் அல்ல, ஒரு வெக்கப்பட வேண்டிய சொல் அல்ல. அதனால நீங்க தாராளமாக தைரியமாக சொல்லலாம். ஏன்னா இந்த சாதிக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. நிறைய சமூகங்களுக்கு வரலாறு கிடையாது. ஆனா அவங்கெல்லாம் தைரியமா சொல்றாங்க. ஆனா வரலாறு கொண்ட இந்த சமூகம் இந்த கலிங்கத்தை ஆண்டு இந்த சமூகம், இவ்வளோ நிலப்பரப்பை ஆண்டு இந்த சமூகம் இன்னைக்கு இப்படி உரிமையை மீட்கிறதுக்காக நம்மெல்லாம் ஒன்று கூட வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்கிறோம். இதனுடைய ஆட்சி எப்படி நடந்தது, எப்படி இழந்தது அப்படிங்கிறது ஒரு சில ரத்தன சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அனந்த கஜபதி வந்து நான் சொன்ன ஏரியாவை சொன்ன பகுதிகளை ஆண்டுட்டு இருந்தவர். சந்திரகுப்த மௌரியர் வந்து, அதாவது மௌரிய பேரரசு முந்நூறு ஆண்டுகள் முயற்சி பண்ணி இருக்கிறார் இவரை தோக்கடிக்கிறதுக்கு, முடியல. அதற்கு பிறகு அவர் மகன், அதற்கு பிறகு அவர் மகன், இப்படி முந்நூறு ஆண்டுகள் அனந்த கஜபதி, அனந்த கஜபதியினுடைய மகன் இவங்களை எல்லாம் தோற்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி முந்நூறு ஆண்டுகள் தோற்கடிக்க முடியல. அதற்கு பிறகு அனந்த கஜபதி இறந்துடுறார். இதை கேள்விப்பட்ட மௌரிய பேரரசிலிருந்து வந்த அசோகன், நீங்களாம் பாட புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, அசோகர் தான் வந்து எப்படியாவது நம்ம தாத்தாவினுடைய கரம் கடமை, நம்ம பேரனுடைய கடமை, நம்ம கொள்ளு தாத்தாவினுடைய கடமை, இவங்களை எல்லாம் இந்த சபதத்தை எல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறக்காக முதன் முதலாக இந்த கலிங்கத்தின் மீது படையெடுத்து வர்றார். எத்தனை வீரர்களோட தெரியுமா? ஆறு லட்சம் வீரர்களோட படையெடுத்து இந்த கலிங்கத்துக்குள்ள வர்றார். அவர் முதல் என்ட்ரியானது கயா, அதாவது மகத நாடு என்று சொல்வார்கள். இன்னைக்கு அது பேர் பீகார். அதுவும் கலிங்கத்தினோட ஒட்டி தான் இருந்தது. நம்ம பகுதியில் நம்ம அனந்த கஜபதியினுடைய ஆட்சியின் கீழ் தான் அந்த பகுதியும் இருந்தது. அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்தவர் நந்தன் என்கிற சிற்றரசன். அந்த நந்தன் என்கிற சிற்றரசனை வெற்றி கொண்டு அந்த மகத நாட்டுக்குள்ள உள்ள போடுறார். இங்க வந்து ராஜா இல்லை, ராஜா இறந்தாச்சு. அனந்த கஜபதி இறந்ததுக்கு பிறகு இந்த தேசத்தை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு உள்ள வர்றார். அவங்க ஆறு லட்சம் பேர். அதை எதிர்த்து போராடின நம்ம முன்னோர்கள் ஒரு லட்சம் பேர், ஒரே லட்சம் பேர், ஒரு லட்சம் பேரை ஆறு லட்சம் பேர் கொன்னுட்டாங்க. இந்த போர் ரெண்டு ஆண்டுகள் நடந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல. மகாபாரத போர் நடந்தது பதினெட்டு நாள். இந்த போர் ரெண்டு ஆண்டுகள் நடந்தது. ரெண்டு ஆண்டுகளா ஒரு மன்னரும் இல்லை, தளபதியும் இல்லை. இந்த சமூகத்தை மௌரிய பேரரசால் வெற்றி கொள்ள முடியவில்லை. சூழ்ச்சிகள் தந்திரங்கள் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு பகுதியா அவங்க உள்ள வர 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 எந்த காலத்திலும் பொதுமக்கள் எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டதா சரித்திரமே கிடையாது. இன்னைக்கும் கிடையாது, என்னைக்கும் கிடையாது. சும்மா முன்னாடி நிற்கிற நிர்வாகிகள் தான் மூட்டை தூக்குவாங்க. ஆனால் உங்களையெல்லாம் பாராட்டலாம். இத்தனாயிரம் பேர் மூர்த்தி சார் சொன்னதுக்காக வந்து அந்த அழைப்பை ஏற்று இங்கே உட்காந்துருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே பெரிய ஒரு வீர வணக்கம்.
அப்படி இருக்கிற சமயத்துல பெண்கள் இறங்கி போராடினாங்க, பெண்கள் வாள் எடுத்து போராடினாங்க, பெண்கள் ஒரு சபதம் எடுத்தாங்க. என்ன சபதம் எடுத்தாங்க தெரியுமா? நாங்க இறந்துருவோம், எங்களுக்கு அது தெரியும், எங்க குழந்தை குட்டிகளை இழந்துருவோம், அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு பிடி மண்ணை கூட இந்த அசோகர் மௌரிய பேரரசுக்கு நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ இந்த மண்ணிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு பெண்மணியும், வீட்டில் இருந்த பெண்மணியும் ஆண்கள் இருந்த பிறகு வாள் எடுத்து போராடினாங்க. ஒவ்வொரு பெண்மணியும் இருபதுல இருந்து முப்பது பேர்த்த கொண்டிருக்கிறான். இதெல்லாம் சரித்திர குறிப்புகள்ல இருக்குது. மூன்று வயது குழந்தை வாள் எடுத்து போராடி இருக்குது. இதேதோ கற்பனைக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து இந்த குறிப்புகள்ல ராமாயணத்தில் கூட இதை பதிவு பண்ணி இருக்கிறான். சகர மன்னர் சொல்லி ஒரு ஆட்சி செஞ்சார் கோசலை நாட்டை அப்படின்னு சொல்லி அவருடைய குறிப்புகள்ல ராமாயணத்தில் கூட வருது. இந்த மாதிரி வீரம் மிக்க ஒரு முதுகெலும்பு இல்லை, ஒரு தைரியம் மிக்க, ஒரு தன்னம்பிக்கை மிக்க பெண்மணிகளையும் ஆண்களையும் கொண்ட இந்த சமூகம் இன்னைக்கு கையேந்த வேண்டிய நிலைமைக்கு ஆளாக இருக்கிறோம். எதனால? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எல்லாம் நம்மளால தான். நமக்குள்ள முதல் ஒற்றுமை இல்லை. யார் பேச்சையும் யாரும் கேட்கறது இல்லை. இவங்க என்ன சொல்றது, நாம என்ன செய்யறது அப்படின்னா, நீ தலைவனா வா, வந்து முன்னாடி நில்லு, இந்த சமூகத்தை ஒன்று சேர்த்து. அதுவும் பண்ண மாட்டாங்க. யாராவது இந்த மாதிரி இளைஞர்கள் அல்லது பெரியவர்கள் செஞ்சாங்கன்னா அவங்கள குறை சொல்லியே குறை சொல்லியே அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணியே அவனை முடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். அவன் நொந்து நூலாய் வீட்டில் போய் உட்காந்துக்குவான். இவனை எந்த காலத்துக்கு திருத்த முடியாதுன்னு. அப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் ஒன்பது ஆண்டுகள் களப்பணி செய்து இந்த சமூகத்தை என்னால் ஒன்று திரட்ட முடியும், இந்த சமூகத்துக்கு என் நான் ஒரு புதிய வெளிச்சத்தை காட்டுவேன்னு சொல்லி இன்னைக்கு மூர்த்தி ஐயா தலைமையேற்று இந்த மாநாடு இரண்டாவது மாநாடு நடத்திட்டு இருக்கிறார். அது உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அது நடக்காது. அதனால நீங்க எல்லாம் தொடர்ந்து அவரோடு இணைஞ்சு பயணிச்சு ஒத்துழைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நமக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதனால முதல்ல நீங்க தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியத்தோடு இருங்க. முதல்ல அந்த தன்னம்பிக்கையை உங்களுக்குள்ள வளர்த்திக்கோங்க. நாம வந்து அதற்கு பிறகு அனந்த கட்சிக்கு பிறகு வந்ததா ராமன், பல யுகங்களுக்கு பிறகு, அதற்கு பிறகு லவகுசா, ராமர்னுடைய வழிவந்தவர்கள் நாம். இந்த சாதிக்கு மேல உயர்ந்த சாதி எந்த சாதின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் யாரையும் வந்து குறைச்சு மதிப்பிடலை. உனக்கு வந்து அந்த பெருமை இருக்குது, நீ அதை உணர்ந்துக்கோ தான் சொல்றேன் நான். நீ யாரையும் தாழ்வா நினைக்காத. அதே மாதிரி எவனையும் பார்த்துட்டு அண்ணாந்து வாயை பொழந்துட்டு நிக்காத. எவனை வானத்துல இருந்தெல்லாம் பிறக்கல, எல்லாத்தையும் தாய் தான் பெத்தெடுத்தான், நம்மளையும் தாய் தான் பெத்தெடுத்தான், அவங்களையும் தாய் தான் பெத்தெடுத்தான். அதனால நீங்க வந்து இந்த சாதியில பிறந்ததற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவங்கனால மட்டும்தான், புண்ணியம் செஞ்சவனால மட்டும்தான் இந்த சாதியில பிறக்க முடியும். எல்லாத்தாலையும் பிறக்க முடியாது. யாரு வேணாலும் இன்னைக்கு உயர்ந்த தர உயர்ந்த குடியினால பேசிக்கலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வரலாறு கிடையாது. உனக்கு மட்டும்தான் வரலாறு இருக்குது. நான் சொன்னதான் வரலாறு. இன்னும் இது நிறைய இருக்குது. அதுக்கான நேரம் இப்போ குறைவாக இருக்கிறனால அந்த கான்செப்டை மட்டும் சொல்லிட்டேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அசோகர் வந்து ஆட்சி செஞ்சு ஒரு லட்சம் பேர் சேர்ந்து ஆறு லட்சம் பேர்த்த கொன்னுட்டான். இவங்க இவ்வளோ பெரிய வீரமிக்க சமுதாயம், இவங்களை வந்து நம்ம வச்சிருந்தோம்னு சொன்னால், மிச்ச மீதி இருக்கிற மக்களை சொல்கிறேன், வச்சிருந்தோம்னு சொன்னால் நம்ம ஆட்சி ஆள முடியாது. அதனால் என்ன பண்ணால் எல்லாத்தையும் குழு குழுவாக பிரித்தான். மாமன் மச்சான் அத்தை மாமா மாமி நாத்தனார் நாத்த தம்பி தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா இவங்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு தேசமாக அனுப்பிச்சிட்டான். ஈரான் ஈராக் அந்த மாதிரி ஒவ்வொரு தேசமாக அனுப்பிச்சிட்டான். அன்னைக்கே வந்து நம்ம ஒற்றுமையாக பார்த்து பயந்த அந்த அசோகர் இவ்வளவு பெரிய போர் வீரர்கள் மிக்க இந்த சமுதாயத்தை வந்து ஒன்று சேர்த்த விட்டோம்னு சொன்னால் திருப்பி நம்ம ஆட்சிக்கு ஆபத்துன்னு சொல்லி இதை தனித்தனி குழுவாக பிரித்து அப்படியெல்லாம் அனுப்பிச்சது தான் நம்ம மக்கள் எல்லா பகுதிகளுக்கும் பிரிஞ்சு வந்தது. இதுதான் அந்த கதையினுடைய சாராம்சம். அதற்கு பிறகு இவ்வளவு நம்ம வீரத்தை பார்த்து அசோகர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இதையெல்லாம் பண்ணிட்டு இப்படிப்பட்ட சமூகத்தின் மத்தியில் ஆறு லட்சம் வீரர்களை இறந்துட்டா ரத்தம் ஆறா ஓடுது, அப்படி எங்கே திரும்பினாலும் ரத்தம். அதனால் அன்னைக்கு என்ன பண்ணார், இப்படிப்பட்ட கொலைபாதக செயலை நம்ம செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து அந்த வாளை தூக்கி வீசிட்டு புத்த துறவியாக போயிட்டார். அவர் ஆட்சி ஆளலை, ஆனால் வந்து நம்ம சமூகத்தை ஒன்று சேர்த்த விடலை, நம்ம சமூகத்தை கூறு போட்டு எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பிச்சு விட்டாங்க. இதற்கு பிறகு நூறு வருடங்களுக்கு பிறகு, நூறு வருஷத்துக்கு பிறகு காரவேலன் என்கிற ஒரு மன்னன் எங்கெங்கெல்லாம் சிறு சிறு குழுக்களாக இருக்கிறோமோ நம்ம அவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்தி அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து தைரியத்தை கொடுத்து மீண்டும் இந்த கலிங்கத்துக்கு மீது போர் எடுத்து இந்த கலிங்கத்தை பிடிச்சதுதான் வரலாறு. நாம ஏதோ தோத்து ஓடல, வீர சிவாஜி மாதிரி பதுங்கி இருந்து எப்படி வீர சிவாஜி மராட்டியத்தை காப்பாத்தினாரோ அந்த மாதிரி இந்த காரவேலன் திருப்பி நூறு வருஷத்துக்கு பின்னாடி நம்ம சமூகத்தை எல்லாம் ஒன்றிணைத்து மீண்டும் இந்த கலிங்க ஆட்சியை ஏற்படுத்தினார். அந்த கலிங்க ஆட்சியானது அந்த முதல் ஒரிசாவோடு இருந்தது, அவருக்கு பிறகு இந்த காவிரி வரைக்கும் நீண்டு வந்திருக்குது. காவிரி வரைக்கும் நம்ம இப்போ இருக்கிறோம். இதற்கு பிறகு நாம வந்தோம்னு சொன்னா அதற்கு காரவேலன் தான் காரணம். அதற்கு பிறகு வந்த மௌரிய பேரரசுக்கு கிட்ட தோத்து காரவேலன் ஜெயிச்சு கலிங்கத்தை உண்டாக்கி, அதற்கு பிறகு இஸ்லாமிய படையெடுப்பு, அதற்கு பிறகு ஆங்கிலேய படையெடுப்பு, இதில் எல்லாம் நம்மளுடைய வரலாறுகள், கல்வெட்டுகள், இதை எல்லாத்தையும் சிதைச்சு எல்லா பக்கம் அனுப்பிச்சிட்டானுங்க. சுக்கு நூறாக கூறு போட்டானுங்க. இந்த மக்களை வந்து என்றைக்குமே ஒன்றிணைக்க கூடாது. இந்த மக்கள் ஒன்றிணைஞ்சால் மிகப்பெரிய சக்தியாக மாறுவார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு நான் சொல்லலை, அன்னைக்கு அந்த மன்னர்கள் உணர்ந்திருந்தாங்க. அதனால தான் உங்களை எல்லாம் பிரித்து தூக்கி வீசிக்கிட்டாங்க. அதே புத்தி தான் நம்ம புத்தி, இன்னும் அடிமை புத்தியிலேயே நம்ம இருக்கிறோம். ஆனால் காரவேலன் போன்று, அனந்த பகவதி போன்று நாம் வந்து இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். அதற்கான தகுதி, அதற்கான வரலாறு நம்மளிடத்துல இருக்கிறது. இந்த கலிங்கம் தான் பின்னாளில் கங்குவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்படி பெரிய வரலாற்றை கொண்ட நமக்கு வெக்கமோ வேதனையோ துக்கமோ துயரமோ பட வேண்டாம். தைரியமாக நீங்கள் வந்து உங்கள் சாதியை வெளியே சொல்லுங்கள். இன்னொரு சாதிக்குள்ளே ஒளிஞ்சிட்டு உங்கள் சாதியை நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்திருக்கிறவங்கெல்லாம் தைரியமாக முன்னெடுத்து நெஞ்ச நிமித்தி வந்திருக்கிறீங்க.